திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாதம் கடைசி நாள் இன்று வாழைத்தண்டில் கற்பூரம் ஏற்றி மா விளக்கு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் மார்கழி மாதம் முதல் நாள் முதல் சிறப்பு பூஜை தினசரி அதிகாலை ஐந்து மணியளவில் பொதுமக்கள் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இத்திருவிளக்கு பூஜையில் திண்டுக்கல் நகரில் உள்ள ஏராளமான பெண் பக்தர்கள் ஆலயத்திற்கு அதிகாலையிலேயே விளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இவர்கள் தினசரி இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்வார்கள். தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு போற்றிகள் பாடப்படும். அதனைத் தொடர்ந்து மார்கழி மாதம் முழுவதும் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இன்று கடைசி நாள் மார்கழி பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் நகரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், கோயில் பரம்பரை நிர்வாகிகள் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த திருவிளக்கு பூஜையின் போது ஆயிரத்தி எட்டு நாமாவளிகள் போற்றி பாடி தீபாராதனை காட்டப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நகரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாழைத்தண்டில் கற்பூரம் ஏற்றி திருவிளக்கு பூஜை இனிதாக நிறைவுற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் திண்டுக்கல் நகரின் கல்வி புரவலர் ஜி சுந்தரராஜன் அவர்கள் மற்றும் பரம்பரை அறங்காவலர், கோயில் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த மார்கழி மாத கடைசி நாள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர்.
எத்திக்கும் துதி ஏந்தாய் போற்றி. அஞ்சலன் தரருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. மங்கள ஜோதி நமோ நம. தூயாம்பலலீலா நமோ நம. தேவகுஞ்சரி.